ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஆற்காடு சுரேஷ் மனைவி பொற்கொடி விசாரணைக்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் அவர் விசாரணைக்கு அழைக்கப்படலாம் என்ற தகவல் வெளியான நிலையில் அவர் இன்று காலை முதல் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்படுவதாகவும் அதைத் தொடர்ந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்படுவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரைக்கும் இருபதற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கூடிய நிலையில் இந்த படுகொலைக்கான காரணங்களை தேடி தொடர் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் வெவ்வேறு கோணங்களில் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இதற்கு பண உதவி செய்தவர்கள், அந்த குற்றத்திற்கு காரணமானவர்கள் என்பது போன்ற பல்வேறு தரப்பினரையும் காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை விசாரணைக்கு அழைத்திருந்த காவல்துறையினர் தற்போது அவரை கைது செய்திருக்கிறார்கள். விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது கைது செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் இவருக்கும் எந்த வகையில் தொடர்பு இருக்கு?
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்பு இருப்பதாக கூறி ஆற்காடு சுரேஷுடைய மனைவி பொற்கொடியை தற்போது காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். நேற்று ஆந்திராவில் வைத்து தனிப்படை போலீசார் பொற்கொடியை பிடித்து Chennai யில் வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பொற்கொடி இன்னும் சற்று நேரத்தில் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். குறிப்பாக ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழி தீர்ப்பதற்காக தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டதாக ஏற்கனவே காவல்துறை கூறி வரக்கூடிய நிலையில பொன்னைபாலுவோடு இணைந்து இந்த கொலைக்கு சதித்திட்டம் திட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் பொற்கொடி கைது செய்யப்பட்டிருக்கார். தொடர்ந்து காவல்துறை நடத்திய விசாரணையில் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையில் பொற்கொடிக்கும் தொடர்பு இருக்கிறது. பொன்னைபாலு, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பி பொன்னைபாலுவோடு சேர்ந்துதான் இவர் திட்டம் திட்டிருப்பது, இவருக்கும் இந்த கொலையில் என்ற அடிப்படையில் தற்பொழுது பொற்கொடியை காவல்துறை கைது செய்திருக்கார்கள். நேற்று ஆற்காடு சுரேஷுடைய ஓராண்டு நினைவு தினம் இருக்கக்கூடிய நிலையில் பொன்னை கிராமத்திற்கு அவருடைய மனைவி வருவார் என்று தனிப்படை எதிர்பார்த்த நிலையில் அங்கு வராத நிலையில் ஆந்திராவில் ஒரு உறவினர் வீட்டில் தங்கியிருந்த போது நேற்று மாலை அவரை பிடித்து Chennai அழைத்த நிலையில் இன்று முழுவதும் விசாரணை செய்த பின்பு இந்த கொலையில் தொடர்பு இருப்பதை உறுதி செய்த காவல்துறை தற்பொழுது ஆற்காடு சுரேஷுடைய மனைவியை கைது செய்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இந்த வழக்கில் இதுவரை இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. தேவப்பிரியா.
தகவலுக்கு நன்றி கோகுல்.